கிளைமாக்ஸ்ல கார்த்தி சார் இருக்காரு, அதை எப்படி?
அதாவது எப்பவுமே வந்து ஒரு சிங்கத்தை மட்டும் பார்த்தா இப்ப சிங்கத்தையும் சிறுத்தையும் சேர்த்து பார்த்த மாதிரி இருக்கு.
படம் த்ரீ டி சூப்பரா இருக்குண்ணே. த்ரீ டி ஃபுல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
டூ பாயிண்ட் ஓ அப்புறம் இது நல்லா இருக்கு.
தமிழுக்கு ஒரு ஆயிரம் கோடி வந்தா பெருமை தானே. சூர்யா வந்தா, ரஜினியா இருந்தா, விஜயா இருந்தா, யாரா இருந்தா என்ன?
விஎஃப்எக்ஸ்லாம் அருமையா இருக்கு. கதை தான் இல்ல படத்துல.
செம்மையா பார்க்கலாம், பட்டியை கலப்பலாம், பட்டாசு படம்.
சாதனை படைப்பார் கண்டிப்பா இதுல.
பாகுபலி மிஞ்சும்.
சூர்யா சார் அரசியல் வந்தா மாநாடு போடுவாரா?
அண்ணே அண்ணே இது வரைக்கும் இது வரைக்கும் பண்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அகரம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் சூரியன் என்ன போட்டு மரத்தில் என்ன பண்ணிருக்கோமோ இது என்ன நான் சொன்ன மாதிரி நூறு மடங்கு பண்ணுவோம். இப்போ ஒரு மடங்கு பண்ணுறதை நூறு மடங்கு பண்ணுவோம் நாங்கள்.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
ஹாய் ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் கே ஸ்டேட்ல இருக்கோம். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சூர்யா சாரோட கம்பேக் படம் கங்குவா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் வந்து டைரக்ஷன் சிறுத்தை சிவா அவர்கள் பண்ணிக்காங்க. இந்த படம் வந்து எதிர்பார்ப்புகளுக்கு ஓடுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த படம் வந்து த்ரீ டி அனிமேஷனோட தேட்டர்ல வந்து ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா அதை பத்தி நம்முடைய படம் பார்த்துட்டு வெளியூர் மக்களிடம் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
படம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா
படம் எப்படி இருக்கு? படத்துல மியூசிக் எப்படி இருக்கு? த்ரீ டி அனிமேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. உண்மையா படம்?
படம் சூப்பர், நல்லா இருக்கு.
சூப்பர் உண்மையா த்ரீ டில?
ஆ உண்மைதானா?
Okay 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 okay. நான் படம் எப்படி இருக்கு? நான் படம் எப்படிங்க இருக்கு?
படம் நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
ஓகே.
படம் சூப்பரா இருக்குண்ணா, சூப்பரா.
நான் படம் எப்படி
வெறித்தனமா இருக்குண்ணா.
நான் படத்துல விஎஃப்எக்ஸ் இருக்கா?
சூப்பரா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
படம்
பயங்கரம்ண்ணா, பயங்கரம். சூப்பரா இருக்குண்ணா, வேற லெவல்.
ஓகே ஓகே. வேற லெவல். பாட்டு வருமா கண்டிப்பா?
கண்டிப்பா இருக்குங்க.
படம் வேற லெவல் ப்ரோ. எல்லாம் வந்து ரிவ்யூ பார்த்து எதுவும் பேசாதீங்க, தியேட்டருக்கு வந்து பாருங்க படம்.
நான் படத்துல விஎஃப்எக்ஸ்லாம் உண்மையா? படத்துல விஎஃப்எக்ஸ் பண்ணிக்காங்க.
விஎஃப்எக்ஸ்லாம் அருமையா இருக்கு, கதை தான் இல்ல படத்துல.
படம் எப்படி இருக்கு?
நல்லா தானே இருக்கு.
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
சூப்பர், சூப்பரா இருக்குண்ணா.
ஓகே ஓகே ஓகே. படம் எப்படின்னா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
கார்த்தி சார் இருக்காரு கிளைமாக்ஸ்ல. நான் படத்துல மியூசிக் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நல்ல சவுண்ட், நல்ல சவுண்ட் பயங்கரமா இருந்துச்சு.
Okay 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 okay.
நல்லா இருக்கு.
படம் எப்படிங்க இருக்கு?
ஆ சூப்பரா இருக்குண்ணா.
Positive bro.
நல்லா இருக்கு.
நல்லா ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ.
நான் படம் ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்றாங்க உண்மை?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, வச்சு சூப்பரா இருக்கு.
ரெண்டாயிரம் கோடி அடிக்குமா?
நான் படம் எப்படி இருந்துச்சு? நான் படம் எப்படி இருந்துச்சு?
பரவாயில்ல, பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
படம் எப்படி ஓகே,
நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு. சூப்பர் சூப்பர். படம் ஒண்ணுமே புரியல.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பர்ண்ணா.
படம் எப்படி இருந்துச்சு?
அருமையா இருந்துச்சுங்க.
அக்கா படம் எப்படி?
சூப்பரா இருந்துச்சு.
நடிப்பின் நாயகன், நடிப்பின் அரக்கன்.
படம் பயங்கரம், படம் பயங்கரம்.
பக்கா பக்கா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு
படம். வாசனை வாசனை தலை நடிப்பு வேற லெவல்.
நான் படம் எப்படி?
வெறியா இருக்கு ப்ரோ.
படம் செமமா, சூப்பர் சூப்பர்.
ஓகேண்ணா. நான் ஃபர்ஸ்ட் டைம் த்ரீ டி animation வந்திருக்கு, அதை பத்தி கருத்து என்ன?
நல்லா இருந்துச்சு
படம் மாசுங்க, வேற லெவலா இருக்குங்க, நல்லா ஹிட் ஆகும்.
ஓகே ஓகே. படம் கிளைமாக்ஸ் படம் கிளைமாக்ஸ்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
படம் வேற லெவல்லாம். கங்குவா பயங்கரம். இனிமேல் சூர்யா தான் அடிச்சுக்க ஆளு கிடையாது. அண்ணன் அண்ணன் ரெண்டு வருஷம் கழிச்சு செம்ம படம், செம்மையா பார்க்கலாம், பட்டையை கலப்பலாம், பட்டாசு படம்.
ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் ஆயிருக்கு, பத்தி கருத்து என்ன உங்களுக்கு? சாதனை படைப்பார் கண்டிப்பா இல்ல.
பாகுபலியை மிஞ்சும் அண்ணன் படம், பாகுபலியை மிஞ்சும்.
ரெண்டாயிரம் கோடி அடிக்குமா?
அது தெரியலண்ணே, ஆனா படம் நல்லா இருக்கு. மக்கள் தான் வந்து பார்க்கணும். படம் சூப்பர்.
ஓகே, நல்லா உங்க கருத்து?
படம் சூப்பரா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு.
சூர்யா ஃபேன் என்ன எதிர்பார்க்கறீங்க?
நாங்க எதிர்பார்த்தெல்லாம் வந்துருச்சு. அண்ணன் வெயிட்டே கிளைமேக்ஸ் பயங்கரம். கிளைமேக்ஸ் ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அது வந்து பா- கண்டிப்பா வந்து பார்க்கணும்.
டைரக்ஷன் எப்படி இருந்துச்சு? சிறுத்தை சிவா டைரக்ஷன்.
செம்ம.
மியூசிக் எப்படி இருந்துச்சு?
டிஎஸ்பி சூப்பரா பண்ணிட்டாப்புல, வேற லெவல். அடிச்சு காலில் இனிமே அடுத்த வாடி வாசல்ல வெயிட் வெயிட்டிங்.
இருக்குங்க, வேற லெவல் இருக்கு.
சார் டைரக்ஷன் பண்ணி சொல்றாங்க, சிறுத்தை சிவா பண்ணிக்கன்னு சொல்றாங்க.
புரியல.
சிறுத்தை சிவா பண்ணிக்க டைரக்ஷன் பண்ணிக்காங்க, படம் எப்படி இருக்கு?
அதான் வேற லெவல்ல இருக்கு படம். சொல்றதுக்கு ஒரு இது இல்லை.
ரெண்டாயிரம் கோடி வசூல் அடிக்குமா?
அது இனிமே தான் தெரியல.
படம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து சூர்யா சார் கம்பேக் கொடுத்திருக்காரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தொள்ளாயிரத்தி எண்பது நாளுக்கு அப்புறம் வந்திருக்காரு. சூப்பரா இருக்கு படம், நல்லாவே இருக்கு. பட் இது ஆயிரம் வருஷம் முடிய கதை, அதுக்கேற்ற மாதிரி தான் படம் இருக்கும். சூப்பரா இருக்கு படம்.
படம் த்ரீ டி சூப்பரா இருக்குண்ணே. த்ரீ டி ஃபுல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
டூ பாயிண்ட் ஓ அப்புறம் இது நல்லா இருக்கு. இந்தியாவில்
ஒவ்வொரு டைலாக்கும் பயங்கரமா இருக்கு. எல்லாம் கூஸ் பம்ப்ஸ் தான். தேட்டரே கலக்குறோம், தேட்டரே.
அப்ப கண்டிப்பா சம்பவம் இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா படம் சூப்பரா இருக்கு.
தலைவர்.
நம்ம இந்த லவ் இல்ல இல்ல அது இல்லன்னு சொல்ல, படம் வந்து ட்ரைலர் பார்த்தா தெரியும். அதுக்கேத்த மாதிரி படம், கதை அழகா இருக்கு. நம்ம பாகுபலி கேஜிஎஃப் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. இந்த படம் இந்த கதைக்கு ஏத்த மாதிரி சூப்பரா எடுத்திருக்காங்க. சூப்பரா இருக்கு படம். Thank you.
நான் படம் எப்படி இருக்கு?
Blockbuster of two thousand twenty four.
ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சூர்யா சாரோட படம் கம்பேக் கொடுத்திருக்காரு, உங்க எதிர்பார்ப்பு என்ன எப்படி இருக்கு?
எப்பவுமே எதிர்பார்க்கறத வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்ஃபில் பண்றது தான் அவருடைய பழக்கம். அது வந்து கண்டிப்பா அது வந்து ரொம்ப ஃபுல்ஃபில் ஆயிருக்கு.
படத்துல கண்டிப்பா சம்பவம் இருக்கானா?
சம்பவம் பண்ணி மூணு நாலு நாலு மணி நேரம் ஆகுது.
ஓகே ஓகே. மியூசிக் எப்படின்னா படத்தோட மியூசிக் எப்படின்னா இருக்கு?
ஆஹ் படத்தோட இன்னொரு ஹீரோ டிஎஸ்பி.
ஓகே ஓகே. நான் ஃபர்ஸ்ட் டைம் சூர்யா சார் வந்து த்ரீ டி அனிமேஷன் இந்த படம் ரிலீஸ் பண்றாரு. அந்த த்ரீ டி அனிமேஷன் உங்க கருத்து என்ன, எப்படி இருக்கு படம்?
அது credits go to cameraman.
Okay okay. நான் ரெண்டாயிரம் கோடி வசூல் அடிக்குன்னு சொல்றாங்க, அது உண்மையா நிஜமா?
மெய்யழகன் ஆடியோ லான்ச்லேயே அவர் சொல்லிட்டாரு, ஃபேன்ஸ் வந்து சினிமாவை சினிமாவா மட்டும் பாருங்க, கலெக்ஷனை பத்தி மத்தவங்க யாரும் கவலைப்படாதீங்க.
கலெக்ஷனை பத்தி சில சில்லறைங்க தான் வந்து அந்த கணக்கு போட்டுட்டு இருப்பாங்க. நமக்கு அந்த வேற வேலை இல்லை. படத்தை படமா மட்டும் பாருங்கன்னு அவரே.
சூர்யா சார் ஃபேன் என்னென்ன சொல்ல ஆரம்பிங்க?
என்னம்மா
சூர்யா சார் ஃபேனா இருந்துட்டு இந்த படத்துல என்ன சொல்ல ஆரம்பிக்கிறீங்க?
நெகட்டிவ் விமர்சனம் வந்தாலும் நாம அதெல்லாம் கண்டுக்காம நம்ம வேலையை பார்ப்போம். வேலை இல்லாதவங்க நெகட்டிவ் விமர்சனம் பண்றது அவங்க வேலை, அதை கண்டுக்காம நம்ம வேலையை பார்க்கறது நம்ம வேலை.
சூர்யா சார் மாறுபட்ட வயசுல நடிச்சுக்குன்னு சொல்றாங்க, அதை பத்தி கருத்து என்ன உங்களுக்கு?
அவரு இருபத்தி ஏழு வருஷமா அதே தான் பண்ணிட்டு இருக்காரு.
அதே மாதிரி கிளைமாக்ஸ் கிளைமாக்ஸ்ல கார்த்தி சார் இருக்காரு, அதை எப்படி
அதாவது எப்பவுமே வந்து ஒரு சிங்கத்தை மட்டும் பார்த்தா இப்ப சிங்கத்தையும் சிறுத்தையும் சேர்த்து பார்த்த மாதிரி இருக்கு.
சிறுத்தை சிவா டைரக்ஷன் எப்படின்னா இருக்கு?
அவர் ஃபர்ஸ்ட் படம் சிறுத்தை எப்படி பண்ணாரோ அதோட டபுள் மடங்கா பண்ணிருக்காரு.
ஓகே, பார்ட் டூ வருமா? கண்டிப்பா
வரும்போது மறுபடியும் இதே மாதிரி பிரஸ் மீட்ல சந்திப்போம். ஓகே,
பார்ட் ஒன்னோட பார்ட் டூக்கு எப்படி கலெக்ஷன் எப்படின்னா இருக்கு?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே ஏற்கனவே சொல்லிட்டேனே கலெக்ஷன் அது நமக்கு தேவையில்லை.
கலெக்ஷனை பத்தி விட்டுருங்க.
நான் சூர்யா சார் அரசியல் வருவாரா?
வரணும்னு நீங்க விரும்புறீங்களா? இல்ல, அதாவது வரணும்னா இந்த மாதிரி பிரஸ் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் தெரியும், நீங்களே அவரை வர வச்சிருங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. சூர்யா சார் அரசியல் வந்தா என்ன பண்ணுவார் எதிர்பார்க்குறீங்க?
எதுங்கண்ணா
சூர்யா சார் அரசியல் வந்தா மாநாடு போடுவாரா?
அண்ணே அண்ணே இது வரைக்கும் இது வரைக்கும் பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அகரம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் சூரியன் என்ன பண்ண என்ன பண்ணிருக்கோமோ இதை என்ன நான் சொன்ன மாதிரி நூறு மடங்கு பண்ணுவோம். இப்போ ஒரு மடங்கு பண்ணுறது நூறு மடங்கு பண்ணுவோம் நாங்கள்.
இந்த படத்துல வந்து டைலாக் எப்படின்னா இருந்துச்சு? சூர்யா சார் டைலாக்ல எப்படின்னா இருந்துச்சு? அந்த டைலாக் ஒரு சொல்றீங்களா?
நெருப்பு மாதிரி இருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. டைலாக் சொல்றீங்க டைலாக் சூர்யா சார் டைலாக் ஏதாச்சும்.
எதுமா உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. சூர்யா சார் அரசியல் வந்தா நம்ம நாடு வந்து வளர்ச்சிக்கு போகுமா?
அது வரும்போது நாங்களே சொல்லுவோம். ஓகே.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா உங்க பேர் என்னண்ணா?
மகேஷ் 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 என் பேர்.
உங்க பேர் என்னண்ணா? உங்க எங்க இருந்து நான் வரீங்க நீங்க?
நாமக்கல் தான். சூர்யாவோட வெறிக்கொண்ட ஃபேனு. கத்திக்க தொண்டை கிழிஞ்சு போச்சு எனக்கு. முதல்ல அதை பார்க்கணும். ஸோ காலையில் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க அதிகமாக சோசியல் மீடியாவில். ஏன்னா யாருக்கா இருந்தாலும் ஒரு பொறாமை இருக்க தான் செய்யும். ஒரு மூணு நாலு ஹீரோஸை பகைச்சிட்டு ஒரு படம் ஆயிரம் கோடி வந்து கிராஸ் பண்ணுன்னு சொல்லும்போது யாருக்கா இருந்தாலும் பொறாமை இருக்க செய்யும். நெகட்டிவிட்டி சொல்கிற மாதிரி இந்த படத்து படத்தில் எதுவுமே கிடையாது. ரொம்பவும் நல்லா இருக்குது படம். மஸ்ட் வாட்சபிள் ஃபிலிம் தான். என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் படத்தை. ரொம்ப நல்லா இருக்குது. அந்த தலைவனே சாங்லாம் ரொம்பவும் நல்லா இருக்குது. அன்எக்ஸ்பெக்டட் கூஸ்பம்ப்ஸ் நிறையா இருக்குது. படத்தை பாருங்கள், நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. பெருமை தானே தமிழுக்கு ஒரு ஆயிரம் கோடி வந்தால் பெருமை தானே. சூர்யா வந்தால், ரஜினியாக இருந்தானே, விஜயா இருந்தால், யாராக இருந்தா என்ன, கொடுக்குற கொடுத்துட்டு போயிட்டே இருக்கு.
கண்டிப்பா சினிமால ஒரு புரட்சி பண்ணுவார்னு சொல்றீங்க. கண்டிப்பா
சினிமாவில் புரட்சி அப்படின்றது இல்லைங்க. அவர் என்னங்க நடிக்கிறதுல அவர் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு, அதே போதும். அதுக்கு நம்ம ஆதரவு கொடுத்தா போதும். அந்த மொ புரட்சி அந்த மாதிரி எதுவும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதில் பண்ணாலே போதும். ஓரளவு நல்லா பண்ணிகிட்டு இருக்காப்புல. இதே பண்ணால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா சம்பவம் படத்துல இருக்கா இல்லையாண்ணா?
படமே சம்பவம் தான். படத்தில் எதுக்கு சம்பவம்? படம் மியூசிக் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
மியூசிக்லாம் எப்படின்னா இருந்துச்சு?
எக்ஸ்பெக்ட் பண்ணல தான். தலைவனே சாங்கு, இந்த கங்குவா வைப் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படத்தோட ஸ்டோரியில ரொம்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் பழமையான ஸ்டோரிங்கிறாங்க, அதை பற்றி உங்க கருத்து என்னன்னா?
ஸ்டோரி படம் என்ன ஸ்டோரினா, ஒரு படம் ரெண்டரை மணி நேரம்னா ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள ஸ்டோரி தான் பண்ண முடியும். சில பேர் ஸ்பீடாக போகுது, ஃபாஸ்ட்டாக போகுதுங்கிறாங்க. அதுக்கு ரெண்டரை மணி நேரத்தை ரெண்டு நிமிஷம் ஓட்ட முடியுமா? இல்லை ஸ்லோவாக போகுது பத்து மணி நேரம் ஓடுதா படம்? ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள ஓடுற படம் தான் இருக்குது எல்லாமே. அதை ஸ்பீடு ஸ்லோன்னு மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்ன பண்ண முடியும்?
ஃபர்ஸ்ட் டைம் சூர்யா சார் வந்து த்ரீ டி அனிமேஷன் படம் ரிலீஸ் பண்ணிருக்காரு, அதை பற்றி உங்க
இல்லை, ஆல்ரெடி இருக்கிறதானே, இது புதுசாக வந்திருக்கு. இல்லை, த்ரீ டின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. விஷுவலாக நல்லா தான் இருக்குது. நல்ல three D work. Two point ஓக்கு அப்புறம் நல்லா, டூ பாயிண்ட் ஓ கூட கொஞ்சம் ஏதோ அப்படி இப்படின்னு சொல்லலாம். த்ரீ டி நல்லாவே இருந்துச்சு. Okay, thank you.
நன்றி நன்றி நன்றிண்ணா. அண்ணா வணக்கம், உங்க பேர் என்னண்ணா?
என் பேர் ரவிச்சந்திரன்.
எங்கேருந்து வரீங்க நீங்க?
நாங்கள் நாமக்கல்ல தான் இருக்கோம்.
நாமக்கல். நாமக்கல் எந்த இடத்துல என்ன?
இங்கே எங்கள் திருச்சி ரோட்டில்.
ஓகே ஓகேண்ணா. ப படத்தை பற்றி எது எப்படி நினைக்கிறீங்க?
படம் நல்லா இருக்கு. என்னன்னா ஆயிரத்தி எழுபதுல நடக்கிற மாதிரி படம், பழைய காலத்துல நடக்கிற மாதிரி படம்.
ஓகே
இது வந்து பாகுபலி கேஜிஎஃப் மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல நடக்கிறது, இது ஆயிரத்தி ஏ ஆயிரத்துல நடக்கிற கதை. ஸோ அதனால அந்த காலத்து மக்கள் எப்படி இருப்பாங்களோ அவங்களோட திங்கிங் ஸ்டைலு எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். விஷுவலு எல்லாம் அவங்களோட திங்கிங்கு எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். அவங்களோட ஆக்ஷன் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. படம் சூப்பராகவே இருக்கு.
ஸ்டோரி ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஸ்டோரி ரொம்ப அற்புதமாக எடுத்துக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கருத்து உங்க கருத்து என்ன?
ரெண்டாயிரம் வருஷம் இல்லை, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அதனால அது ஏற்ற மாதிரி தான் அவங்க வாழ்க்கை ஸ்டைலு, வாழ்க்கை முறை, அவங்களோட எமோஷன்ஸ் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். படம் சூப்பராக வந்திருக்கு. ரெண்டு இந்த இந்த டைம்ல நடக்கிறதும் நான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு படம்.
படம் ஃபுல்லாக ரத்தம் தெறிக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா வந்து குழந்தைகள் மக்கள் வந்து படத்தை பார்க்கலாமா?
பார்க்கலாம். பட் இந்த கோவா சீன்லாம் கொஞ்சம் இருக்கு. அது வந்து கொஞ்சம் பார்க்க முடியாத சீன்ஸ் தான். ஓரளவுக்கு ஒரு பதினஞ்சுக்கு மேலே பார்க்கலாம்.
பார்ட் டூ லீடிங் சொல்றாங்க, அது உண்மையா இல்லை?
பார்ட் டூ லீடிங் சூர்யாவே சொல்லிட்டாரு இருக்கு படத்துல சொல்லியிருக்காங்க. பட் எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியல. எடுத்தா நல்லா இருக்கும். பழைய படம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற படம் அந்த மாதிரி தான் இருக்கும் படம். அது சூப்பராகவே இருக்கு. அருமையாக எடுத்திருக்காங்க.